மக்காசோள பயிர் இடுவதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்ல தரமான விதைகளை தேர்வு செய்ய வேண்டும். விதை வீதம் ஏக்கருக்கு இருபது கிலோ கோ ஒன் மற்றும் ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ கோ சிக்ஸ் விதைகளை பயன்படுத்தலாம். இடைவெளி ஒரு செடிக்கும் மற்றொரு செடிக்கும் இடையே இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இடைவெளியும் பாருக்கு பார் அறுபது சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்க வேண்டும். விதைத்தல் அடியுரம் இடப்பட்ட வரிசையில் நான்கு சென்டிமீட்டர் ஆழத்தில் விதைத்து மண்ணால் மூட வேண்டும். சரியான முளைப்பு திறன் இருக்குமெனில் குழிக்கு ஒரு விதை போதுமானது அல்லது குழிக்கு இரண்டு விதை இட வேண்டும். பயிர் எண்ணிக்கை பராமரித்தல் இரண்டு விதைகள் விதைத்திருந்தால் பன்னெண்டாவது பதினைந்தாவது நாளில் நன்கு வீரியமாக வளர்ந்த ஒரு செடியை ஒரு குழிக்கு வைத்து மற்றதை களைய வேண்டும். விதை முளைக்காமல் உள்ள இடத்தில் தண்ணீரில் ஊற வைத்த விதைகளை குழிக்கு இரண்டு விதை வீதம் விதைத்து உடன் நீர் பாய்ச்ச வேண்டும். களை எடுத்தல் விதைத்த முப்பதாவது நாளில் களை கொத்து கொண்டு களை எடுக்கவும். பின்னர் மண் அணைத்து பார்களை சரி செய்ய வேண்டும். இதனால் செடிகள் சாயாத தன்மை பெறும். தழைச்சத்து மேலுரம் இடுதல் விதைத்த இருபத்தைந்தாவது நாளில் தழைச்சத்தில் பாதி அளவு உரத்தை இட்டு மண்ணால் மூட வேண்டும். மீதம் உள்ள கால் பகுதி தழைச்சத்தை விதைத்த நாற்பத்தைந்தாவது நாளில் இட வேண்டும். நீர் நிர்வாகம் மக்காசோள பயிர் அதிக வறட்சியும் அதிக நீரையும் தாங்காது. அதனால் பயிரின் தேவைக்கேற்ப நீர்ப்பாய்ச்சுதல் அவசியம். பயிரின் முக்கிய பருவங்களில் நாற்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு நாட்கள் போதுமான நீர் பாய்ச்சுவதால் அதிக மகசூல் பெறலாம். அறுவடை பருவம் பயிர்கள் வயதை கொண்டு கதிரின் மேல் தோல் பழுத்து முதிர்ந்தவுடன் காய்ந்துவிடும். விதைகள் கடினமாகவும் காய்ந்தும் காணப்படும். இப்பருவம் அறுவடைக்கேற்றது. பயிர் அறுவடை கோணி ஊசியை கொண்டு கதிரின் மேல் தோலை கிழித்து கதிர்களை பிரித்து எடுக்கவும். அறுவடையை ஒரே நேரத்தில் முடிக்கவும். கதிரடித்தல் கதிர்களை சூரிய வெளிச்சத்தில் நன்கு காய வைக்கவும். விசை கதிரடிப்பான் கொண்டோ அல்லது டிராக்டர் கதிர்களின் மேலே ஓட்டியோ மணிகளை பிரித்தெடுக்கலாம். மணிகளை தூற்றி சுத்தப்படுத்தவும். பின்பு இவற்றை கோணிப்பையில் சேமிக்கவும். மக்காசோளம் சாகுபடி செய்ய தமிழ்நாட்டில் ஆடி பட்டம் ஜூலை ஆகஸ்ட், புரட்டாசி பட்டம் செப்டம்பர் அக்டோபர் மற்றும் தை பட்டம் ஜனவரி பிப்ரவரி ஆகியவை உகந்த பருவங்களாகும். மக்காசோளத்தின் நன்மைகள் பார்க்கலாம். மக்காசோளத்தில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை போக்கிறது. இதில் உள்ள பொட்டாசியம், போலேட் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுவதன் மூலம் இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கின்றன.
இதில் உள்ள ஆக்சிஜனேற்றங்கள் கண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மக்காசோளத்தில் இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், தாமிரம், துத்தநாகம் மற்றும் வைட்டமின் பி, வைட்டமின்கள் போன்ற முக்கிய தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் வளமான மூலம் ஆகும். மக்காசோளத்தில் உள்ள இயற்கையான சர்க்கரை நார்ச்சத்து காரணமாக மெதுவாக வெளியிடப்படுவதால் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. மக்காசோளம் வேக வைத்தோ, வறுத்தோ அல்லது பொரித்தோ சாப்பிடப்படுகிறது. இது இனிப்பு மக்காசோளம், ஸ்வீட் கார்ன் போன்ற வகைகளில் பிரபலமாக உள்ளது. மக்காசோளத்தின் ஓடு, முளை மற்றும் நுனிப்பகுதிகள் கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தப்படுகின்றன. எண்ணெய் மக்காசோள முளையிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. மாவு மக்காசோளம் அரைக்கப்பட்டு மாவாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போடவும், கமெண்ட் பண்ணவும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணவும். Thank you.